திருமால் சக்கரம் பெற்ற புராணம். சிவன் தன் கால் விரலால் தரையில் ஒரு வட்டம் போட்டு, இந்த வட்டத்தை தூக்கு பார்க்கலாம் என்றார். சலந்தரன் கலங்கவில்லை. இதென்ன பிரமாதம் என்றவன் வட்டம் போட்டிருந்த இடத்தில் பூமியையே அகழ்ந்தெடுத்து தன் தலையில் வைத்துக் கொண்டான். அந்த வட்டச்சக்கரம் வேகமாக சுழல ஆரம்பித்து சலந்தரனை இரு துண்டுகளாக கிழித்தது. சலந்தரன் இறந்து போனான். இந்த சக்கரம் தன்னிடம் இருந்தால் எதிர்காலத்தில் பயன்படும் என்று உணர்ந்த திருமால் சிவபெருமானிடம் அதை பெறுவதற்காக வேண்டினார். பூலோகத்தில் வீழிச்செடிகள் நிறைந்த ஒரு இடத்தில் இன்றைய திருவீழிமிழலையில் லிங்க வடிவில் தான் இருப்பதாகவும், அங்கு வந்து பூஜை செய்தால் சக்கரம் கிடைக்கும் என்றும் சிவன் திருமாலிடம் கூறினார். திருமால் வீழிச்செடிகள் நிறைந்த இடத்திற்கு வந்து அங்கிருக்கும் சிவலிங்கத்திற்கு தினமும் ஆயிரம் தாமரை மலர்களால் பூஜை செய்து வந்தார் திருமால். ஒரு நாள் பூஜையில் ஒரு தாமரை பூ குறைந்தது. உடனே திருமால் சற்றும் யோசிக்காமல் தனது கண்ணையே மலராக கருதி அதை பிடுங்கி சிவலிங்கத்திற்கு பூஜை செய்தார் திருமால். திருமாலின் வழிபாட்டில் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் சக்தி வாய்ந்த அந்த சக்கரத்தை திருமாலுக்கு பரிசாக கொடுத்தார். இன்றும் கோயிலில் கண்மலர் வைத்து பிரார்த்தனை செய்வது இந்த சம்பவத்தின் அடிப்படையில்தான்.
முழு கதையை காண லிங்கை கிளிக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.